ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் இருந்தபடியே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே நம்ம சின்னதாக ஒரு சிறு தொழில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து சரவணா ஸ்டோர் போயிருந்தேன், அந்த வீடியோ தான் இது. அப்படியே நம்ம என்னென்ன சிறு தொழில் செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தொழிலுக்கு வந்து படிச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம திறமையாக உழைச்சாலே போதும். நீங்கள் வந்து புடவை, இப்போ வெயில் காலத்துக்கு வந்து காட்டன் புடவை நல்லாவே ஓடும். அந்த மாதிரி காட்டன் புடவை, அதுக்கப்புறம் வந்து நைட்டி, உள்பாவாடை, இந்த ரெடிமேடாக விற்கிது பார்த்தீங்களா ப்ளவுஸு, ப்ளவுஸ் பிட்டு கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்லேயே வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த வாட்ஸ்அப் குரூப்புன்னு நீங்கள் ஒரு இது பண்ணிவிட்டு அதில் போட்டிங்கன்னா கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தாங்கன்னா சொந்தக்காரங்க எல்லாருமே வாங்குவாங்க. நீங்கள் வந்து ஹோல்சேல் கடையாக பார்த்து வாங்கணும். வண்ணாரப்பேட்டை சைட்லாம் போய் வாங்கினீங்கன்னா நீங்கள் வியாபாரத்துக்காக வாங்குறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க ரொம்பவே விலை கம்மி பண்ணி தருவாங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து ஒரு நைட்டிக்கு ஒரு ஐம்பது ரூபா, ஒரு புடவைக்கு ஒரு நூறுரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் விற்கலாம். வீட்டில் இருந்தே இது வந்து நீங்கள் சேல் பண்ணலாம், நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே அதிக காசு கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடாது. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருளை வாங்கிட்டு வாங்க. சேல்ஸ் பண்ணி முடித்ததும் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் கூட்டி கூட்டி அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். எடுத்த உடனேயே நீங்கள் ஜாஸ்தி காசை போட்டு வாங்கிடாதீங்க. எப்படியா இருந்தாலும் நமக்கு சேல்ஸ் ஆகிடும். நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து இந்த புடவை பிஸ்னஸ், நைட்டி பிஸ்னஸ் பண்ணலாம். இது வந்து கெட்டு போகிற பொருளும் கிடையாது. அடுத்தது வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு, துணி துவைக்கிற லிக்விடு, பெனாயிலு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தினமுமே யூஸ் பண்ணுற பொருள். அதனால் நீங்கள் இதை கூட வீட்லேயே நீங்கள் தயார் செஞ்சு பாட்டிலில் ஊற்றிட்டு கடைகளில் விட நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக சேல் பண்ணிங்கன்னா எல்லாருமே உங்ககிட்ட வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எது ஒன்று செஞ்சாலும் நல்லா தரமாக சுத்தமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்க ஆரம்பிப்பாங்க. அவங்களும் நிறைய பேருக்கு சொல்லுவாங்க நல்லா இருக்குது பொருளுன்ட்டு. அப்போ உங்ககிட்ட நல்லா வியாபாரம் ஆகும். அடுத்தது உங்களுக்கு வந்து டைலரிங் நல்லா தெரியும்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கலாம். அப்படி எனக்கு ப்ளவுஸு தைக்க தெரியாதுன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மேல் தையல், அதுக்கப்புறம் வந்து ஆல்டேஷன்லாம் பண்ணுறதுக்கு இப்போ ஆளே இல்லைங்க அவ்வளோவா. அதனால் நீங்கள் ஆல்டேஷன் பண்ணலாம்.
ஜிப்புலாம் போயிடுச்சுன்னா அதெல்லாம் தைச்சி கொடுக்கலாம். மேல் தையல் அடித்து கொடுக்கலாம். புடவை ஓரம் அடித்து கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நைட்டி வந்து ஒரு சில இடங்களில் கட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வெறும் ஜாயின் பண்ணி தைச்சி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் கடைங்களில் கூட அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ப ப்ளவுஸ் வந்து வீட்டில் வச்சு தைச்சி கொடுக்கணும். அப்புறம் கொக்கி தைச்சி கொடுக்கறது, எம்மிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைங்கள்லாம் இப்போ நிறைய இடங்கள்ல கவர் கொடுக்கறது கிடையாது, துணிப்பை தான் கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றே பத்து ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட வீட்லேயே தைச்சி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து கூடை பின்ன தெரியும்னா நீங்கள் வீட்டில் இருந்தே கூடை பின்னி அதை கூட சேல் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு மெகந்தி நல்லா போட தெரியும்னா நீங்கள் மெகந்தி போடுறேன்னு சொல்லி நீங்கள் போர்டு கூட வீட்டு வாசலில் போட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்கெலாம் மெகந்தி போடுவாங்க இல்லையா, அது உங்கள் வீட்டுக்கே வந்து மெகந்தி போட்டுக்கிட்டு போவாங்க. நீங்கள் நல்லா டிசைனாக மெகந்தி போடுவீங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு கூட நீங்கள் மெகந்தி போடலாம். உங்களுக்கு வந்து முறுக்கு, வத்தல், அதிரசம், அப்புறம் ஊறுகாய் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா செய்ய தெரியும்னா நீங்கள் வீட்லேயே செஞ்சு கூட பேக்கெட் பண்ணி நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சேல் பண்ணலாம், நீங்கள் கடைங்களுக்கும் சேல் பண்ணலாம். இப்போ வந்து முக்கால்வாசி பேர் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ச இப்போ வெறும் சாதம் மட்டும் நான் வடிச்சுப்பேன், குழம்பு மட்டும் என்னால் செய்யறதுக்கு முடியல, வெறும் இட்லி மட்டும் ஊற்றிப்பேன், குழம்பு செய்ய முடியலன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நீங்கள் வெறும் குழம்பு மட்டும் செஞ்சு கூட நீங்கள் சேல் பண்ணலாம். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே இட்லி மாவு கூட அரைச்சி சேல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மேட்டு போட தெரியும்னா நீங்கள் மேட்டு போடலாம். இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம இப்போ காட்டன் புடவை கொஞ்சம் பழசாகிடுச்சு வச்சுக்கோங்க, நம்ம அந்த புடவையை அவங்கக்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க அந்த புடவையில் வந்து கால் மிதி மேட்டு அது வந்து செஞ்சு கொடுப்பாங்க. செய்யறதுக்கான கூலி மட்டும் கேட்பாங்க. அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டு அலங்கார பொருள்கள், கைவினைப் பொருள்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கம்பல், வளையல், நெக்லஸ் அந்த மாதிரிலாம் நல்லா டிசைனாக இப்போ செய்கிறாங்க கையிலேயே. அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வீட்டு அலங்கார பொருள்னால் தோரணம் அந்த மாதிரி நல்லா செவுத்துல வந்து மாட்டுற மாதிரிலாம் நல்ல நல்ல டிசைனாக இப்போ பண்ணுறாங்க. நம்மளுக்கு தெரியலனா கூட கற்றுக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணணுன்னா நம்ம பண்ணலாம். கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தால் எல்லாத்தையுமே நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் எம்ப்ராய்டிங் பண்ண தெரியும், ஆரி ஒர்க்கு செய்ய தெரியும்னா கூட நீங்கள் வீட்லேயே இருந்து இதெல்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம், கம்பல், வளையல், கிளிப்பு, பொட்டு பாக்கெட் அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்லேயே வச்சு கூட சேல் பண்ணலாம்.
இது மட்டும் இல்லாமல் தங்கமே தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு இப்போ கவரிங்கில் வந்து தனித்தனியாகவும் கிடைக்கிது, செட்டாகவும் நெக்லஸ், ஆரம், வளையல், கம்பல், மாட்டல் அந்த மாதிரி செட்டாகவும் கிடைக்கிது. நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். கல்யாணத்துக்கெலாம் வந்து வாடகைக்கு கூட நீங்கள் விடலாம். இதை வந்து நீங்கள் பாரிஸில் வாங்கினீங்கன்னா ரொம்பவே விலை கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பூ கூட வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் இருக்குது. ஆனால் டெய்லிலாம் பூ கடைக்கெலாம் போயிட்டு வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வீட்டு பக்கத்தில் பூக்கடை இருந்ததுன்னா பூ வந்து கட்டி கொடுக்கறதுக்கு கூட இப்போ கேட்குறாங்க. அந்த மாதிரி கூட வீட்டுக்கு அவங்கக்கிட்டேருந்து பூவை வாங்கிட்டு வந்து கட்டி கொடுத்தீங்கன்னா ஒரு முழத்துக்கு இவ்வளோன்னு கொடுப்பாங்க. அப்படி கூட நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு நான் சொன்ன சிறு தொழிலில் எந்த தொழில் பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.